அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லா அம்மாபாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இலங்கை திருநாட்டில் கோவிட்-19 பரவல் காரணமாக பல பிரச்சினைகளை, பல இன்னல்களை இலங்கை மக்கள் நாம் சந்தித்து வருகிறோம். இந்த கோவிட்-19 பரவல் என்பது இலங்கையில் மாத்திரமில்லாமல் ஒட்டுமொத்த உலகத்திலேயும் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருப்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அந்த வகையில் இலங்கையில் இந்த கோவிட்-19 பரவல், கொரோனா வைரஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வைரஸினுடைய பரவல் காரணமாக மிகப்பெரிய சிக்கல்களையும் பாதிப்பையும் இலங்கை மக்களாகிய நாம் சந்தித்து வருகிறோம். அதில் அந்த கோவிட்-19 பரவல் காரணமாக ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டால், மரணங்கள் நிகழ்ந்தது என்று சொன்னால், அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதற்குரிய அனுமதி இலங்கையில் வழங்கப்படாமல், எந்த சாராராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்படுவதை நாம் அனைவருமே தெரிந்து வைத்திருக்கிறோம். பல ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பொறுத்த மாத்திரத்தில் உண்மையிலேயே ஒவ்வொரு சாராருடைய உணர்வுகளையும், குறிப்பாக முஸ்லீம்களுடைய அதே போல கிறிஸ்தவர்களுடைய உணர்வுகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய விதத்தில், உணர்வுகளையும் எரிக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த செயல்பாடு இருக்கிறது என்பதை யாருமே மறுக்க மாட்டோம். அப்போ இதை பொறுத்த மாத்திரத்தில் உண்மையில நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் WHO, world health organisation வந்து ஒரு கோவிட்-19 பரவல் காரணமாக மரணம் ஏற்பட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி முழுமையான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி அந்த ஜனாசாவை வந்து அடக்கம் செய்கிறதா, அந்த பொடியை வந்து அடக்கம் செய்கிறதா அல்லது எரிப்பதாக இருந்தேன்னு சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி முழுமையான வழிகாட்டலை வந்து உலக நாடுகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஒன்று அந்த பொடி, அந்த ஜனாசாவை வந்து எரிக்கவும் முடியும். அவர்களுடைய மதப்பிரகாரம் யார் யார் எரிக்க விருப்பப்படுறாங்களோ என்ன செய்யலாம், எரிக்கலாம். அதுக்குரிய விதிமுறைகள் என்னன்னு சொல்லி அந்த வழிகாட்டல சொல்லப்பட்டிருக்குது. அதே போல அடக்கம் செய்யறதுக்கு விருப்பப்பட்டன்னு சொன்னா அடக்கம் செய்யவும் முடியும். எப்படி அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அதுக்குரிய வழிமுறைகளையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர்கள் வந்து பரிந்துரை செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாடுகள்லையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த ஜனாசாக்கள் நிகழ்ந்த கோவிட்-19 பரவல் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த உயிரிழப்புகளை வந்து அவர்களுடைய மதப்பிரகாரம் எரிப்பதற்கும் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள், அடக்கம் செய்வதற்கும் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அபிவிருத்தி அடைந்த நாடுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாலும் அங்கேயும் என்ன செய்யறாங்க, இந்த ரெண்டுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா நாடுகளும், குறிப்பாக சொல்ல போனால் நமக்கு பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவில் கூட இந்த கோவிட்-19 பரவல் காரணமாக மரணிக்கக்கூடிய ஜனாசாக்களை வந்து அடக்கம் செய்யறதுக்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, எல்லாருக்குமே தெரிந்த விடயம். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இலங்கையில மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி வழங்கப்படாமல் மரணிக்கக்கூடியவர்கள் வந்து எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுடைய ஜனாசாவை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பலவந்தமாக எரிக்கக்கூடிய செயலை செய்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒவ்வொரு மக்களுடைய இதை ஆதரிக்காத, தங்களுடைய ஜனாசாக்கள் அடக்கப்பட வேண்டும் என்று கருதக்கூடிய எல்லாருடைய உணர்வுகளையும் குழி தோண்டி புதைக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த செயல்பாடு இருக்கிறது. இலங்கை அரசனுடைய இந்த செயலை எல்லாருமே என்ன செய்கிறோம், வன்மையாக கண்டித்திருக்கிறோம். இப்ப மாத்திரம் கிடையாது, முதலாவது ஜனாசா எரிக்கப்படும் போதே ஸ்ரீலங்கா THOWHEED ஜமாத் ஆகிய நாம் அதற்குரிய கண்டனத்தை பதிவு செய்து அடக்கம் செய்வதற்குரிய அனுமதி வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம என்ன செய்தோம், அரசாங்கத்துக்கு விடுத்தோம். நம்ம மாத்திரம் கிடையாது, மற்ற மற்ற சிவில் அமைப்புகளாக இருக்கட்டும், அதே போல இலங்கை பிரஜை என்ற அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் தங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முடியுமான செயல்களை இந்த ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப தற்போதும் ஜனாசா எரிப்பு விவகாரம், முஸ்லீம்களுடைய ஜனாசாக்களை எரிக்கக்கூடிய விவகாரம் வந்து சூடு பிடித்திருக்கக்கூடிய நிலையில இப்ப அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யறது, இந்த ஜனாசாக்களை அடக்கம் செய்யறதுக்குரிய உரிமையை எந்த விதத்தில் வென்றெடுப்பது என்ற கேள்வி மக்கள் மத்தியில பரவலாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் என்ன செய்யறாங்க, தற்போது வரைக்கும் அதற்குரிய முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதிக்கு தனிப்பட்ட முறையில் கடிதம் அனுப்புறது, அதே போல அமைப்புகள் சார்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்புவது, அதே போல பிரைம் மினிஸ்டருக்கு கடிதம் அனுப்புவது, அதே போல நீதி அமைச்சருக்கு, இப்படி நம்ம எப்படி கடிதம் அனுப்பினோமோ அதே போல ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்க, அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே செய்யப்பட வேண்டிய விஷயம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்ப சூடு பிடித்திருக்க கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களால் முடியுமான வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சில சாராரை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆன்லைன் வழியாக, இணையதளம் வழியாக சிறுவர்களை வைத்து தங்களுடைய குடும்ப அங்கத்தவர்களை வைத்துக் கொண்டு தங்களுடைய கண்டனங்களை என்ன செய்யறாங்க, பதிவு செய்து வருகிறார்கள். இணைய வழியில் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய விதத்தில் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவர்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து வரக்கூடிய நிலையை நம்ம இப்ப வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப ஸ்ரீலங்கா THOWHEED ஜமாத் ஆகிய நம்ம அடுத்த கட்டம் என்ன செய்யறது, அடுத்து எப்படி இந்த விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்றது என்பது சம்பந்தமான சில தகவல்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தற்போது இருக்கக்கூடிய சூழல், இப்ப தற்போது இந்த ஜனாசா விவகாரத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய சூழல் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போது அரசாங்கம் கடைசியாக கூடப்பட்ட அந்த பார்லிமெண்ட்ல கூட இந்த ஜனாசா எரிப்பு விவகாரம் சம்பந்தமாக பேசப்பட்டது, பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்ப அதிலிருந்து நமக்கு பிற விளங்கி கொண்ட விஷயம் என்னவென்று சொன்னால், இப்ப ஜனாசாக்களை அடக்கம் செய்யறதுக்குரிய அனுமதி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இருக்குது. அல்லாஹ்வோட உதவியால அல்லாஹ் உதவி செய்தால் அதுக்குரிய அனுமதி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இப்போதைய சிச்சுவேஷன் இருக்குது. இந்த பார்லிமெண்ட்லேயும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அடுத்த கட்டமாக அறிக்கை ஒன்று பார்லிமெண்ட்லேயும் வந்து இது சம்பந்தமாக பேசி அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போறதுன்ற சம்பந்தமான தகவல் அறிவிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது போக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை வந்து கேபினெட் கூட இருக்கிறது. கேபினெட்லையும் இது சம்பந்தமாக விஷயங்கள் பேசப்பட இருக்கிறது. அதே போல் அடுத்து 12ஆம் தேதி பார்லிமெண்ட் கூட இருக்கிறது. அப்போ அதுலேயும் இது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட இருக்கிற நிலையில முஸ்லீம்களுக்கு அதே போல கிறிஸ்தவர்களுக்கும் தங்களுடைய ஜனாசாக்களை அடக்கம் செய்யறதுக்குரிய அனுமதி கிடைக்க இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் செய்யக்கூடிய சில செயல்பாடுகள், சில முடிவுகள் இந்த முஸ்லீம்களுக்கு சார்பாக வர இருக்கக்கூடிய முடிவுக்கு பாதிப்பு வந்துவிடக் கூடாது என்பதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கிறோம். நாம் சில அவசரப்பட்டு செய்யக்கூடிய சில காரியங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல முடிவுக்கு அது பாதகம் விளைவித்து விடக்கூடாது, பாதிப்பாக அமைந்து விடக்கூடாது என்பதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கிறோம். நம்ம ஏதாச்சும் ஒரு தீர்மானத்தை முடிவை அறிவித்து இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று அறிவித்து இதனால மற்ற மற்ற அரசாங்கத்துக்கு வேற விதத்தில் சில பாதிப்புகளை உண்டு பண்ணி முஸ்லிம்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யாமல் தடுத்து விடக்கூடாது, தடைப்பட்டு விடக்கூடாது என்பதில் நம்ம தெளிவாக இருக்கிறோம். சில நேரங்களில் சில சாரார் பேசும்போது என்ன நடக்கும்னு கேட்டால் இனவாத அமைப்புகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கிளம்ப ஆரம்பிப்பாங்க. அப்ப இனவாத அமைப்புகளுக்கு நாங்களே தீனி போட்டு முஸ்லீம்களுக்கு கிடைக்கிற இருக்கிற இந்த உரிமை வந்து பாதிப்பாகிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் இந்த நேரத்தில் கேபினட்டும் கூட இருக்குது, அதுலேயும் இன்ஷா அல்லாஹ் கேபினட் பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால அதுக்குரிய அனுமதிகள் கிடைத்து முறைப்படி முஸ்லீம்களுடைய ஜனாசா வந்து அடக்கம் செய்யறதுக்குரிய பெர்மிஷன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம இந்த நேரத்தில் அமைதியாக இருப்பதுதான் முஸ்லீம் சமூகத்துக்கு பொருத்தமாக இருக்கும், முஸ்லிம் சமுதாயத்துக்கு அதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் கருதுறோம். இந்த நேரத்தில் ஏதாச்சும் அறிவிப்புகளை போட்டு இந்த வர இருக்கக்கூடிய முடிவு வந்து நமக்கு பாதகமாக வந்துடக்கூடாது, இனவாதிகளுக்கு நம்ம தீனி போட்டு விடக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்கிறோம். அப்போ இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களில் கேபினெட் கூட இருக்கிறதோட பார்லிமெண்ட்டும் கூட இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் இதில் ஜனாசா எரிப்பு விவகாரம் சம்பந்தமாக பேசப்பட இருக்குது. அதில் இன்ஷா அல்லாஹ் ஒரு தீர்வு எட்டப்படும்னு சொல்லி பார்லிமெண்ட்ல என்ன பேசப்பட்டிருக்குது. சுகாதார அமைச்சர் அவங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க, நீதி அமைச்சர் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறாங்க. அதே போல எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சாராரும் வந்து ஜனாசாக்கள் அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு சாராரும் இதற்காக வேண்டி முயற்சி பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இப்ப வந்து காரியம் கைகூட இருக்கிற நிலையில எந்தவித பாதிப்பும் முஸ்லிம் சமூகத்துக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் நம்ம தெளிவாக இருக்கிறோம். எங்களுடைய எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் வந்து முஸ்லிம் சமூகத்துக்கு நல்லதுதான் நடக்கணுமே தவிர எங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கணும், எங்களோட பேர் வந்து பேசப்படணும், எங்களுக்கு வந்து பாராட்டு கிடைக்கணும்ன்றதுக்காக வேண்டி செய்யக்கூடிய செயல்கள் வந்து முஸ்லிம் சமூகத்துக்கு பாதிப்பை உண்டு பண்ணக்கூடாது என்ற அடிப்படையில் நம்ம தெளிவாக இருக்கிறோம். ஸ்ரீலங்கா THOWHEED ஜமாத் ஆகிய நாம் இந்த சந்தர்ப்பத்தில் எதுவும் இது குறித்து எந்த ஒரு தீர்மானமும் இன்றைக்கு நாளைக்கு எதுவும் அறிவிக்காமல் இன்னும் சில தினங்கள் பொறுமையாக இருந்து என்ன நடக்க இருக்கிறது என்ற தகவலை பார்த்துவிட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்ற சம்பந்தமான தகவலை மக்களுக்கு அறிவிக்கலாம் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறோம். ஏன்னா எங்களால் முடியுமான சில வேலைகளை செஞ்சிருக்கிறோம். ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்புறதா இருக்கட்டும், மற்ற மற்ற கண்டன அறிக்கைகளாக இருக்கட்டும், அதே போல் எங்களுடைய அமைப்பாகிய தமிழ்நாடு THOWHEED ஜமாத் அவர்களால் முடியுமான சில ஏற்பாடுகளையும் அதே போல் வெளிநாடுகளையும் இதற்குரிய சில ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்ற காரணத்தினால இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம அமைதி காப்பது தான் முஸ்லீம் சமூகத்துக்கு நல்லது என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அந்த வகையில் அதற்காக வேண்டி எப்போவுமே நம்ம அமைதியாக இருப்போம், எல்லா சந்தர்ப்பத்திலும் அமைதியாக இருக்கிறதா நல்லது, துவா கேட்டுக்கொண்டு மட்டும் இருக்கிறதா நல்லது என்ற கருத்தை நம்ம சொல்ல வரல. எந்த நேரத்தில் எப்படி செய்யணுமோ, எந்த நேரத்தில் ஆர்ப்பாட்டங்கள் அறிவிக்கணுமோ, எந்த நேரத்தில் மற்ற மற்ற வேலைகளை செய்யணுமோ அதை நம்ம சரியான முறையில் செய்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த நேரத்தில் நம்ம வந்து சில நாட்கள் அமைதி காத்து என்ன தீர்வு எட்ட இருக்கிறது, என்ன நமக்கு வரக்கூடிய அந்த முடிவு வந்து நல்ல முறையில் வரணும் என்பதற்காக வேண்டி அமைதியாக இருக்கிறது பொருத்தமாக நம்ம கருதுகிறோம். அந்த வகையில் ஸ்ரீலங்கா THOWHEED ஜமாத் ஆகிய நாம் வந்து பொறுமையாக அமைதியாக இருந்து என்ன முடிவு வர இருக்குதோ அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்னாடி முஸ்லீம்களுக்கு சாதகமான, முஸ்லீம்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் தீர்வுகள் முடிவுகள் வராத பட்சத்தில் அடுத்த கட்டமாக நம்ம என்ன மாதிரி இதை ஹேண்டில் பண்ணலாம், எப்படி ஹேண்டில் பண்ணால் முஸ்லீம்களுக்கு உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் செய்யவிருக்கிறோம் என்ற அந்த தகவலையும் சமூகத்துக்கு கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.